காங்கிரஸினுடைய வரலாறு வரலாறு தெரியும். இந்திய தேசிய காங்கிரஸ் என்பது விடுதலைக்காக அன்று வந்தார். இந்த தேசத்தில் தன்னை மகாத்மா காந்தி அவர்கள் தான் முன்னாடி போராடினார். அவர் போராடிய போது அவர் வந்து தனக்கு பிரதமர் பதவி வேண்டும் என்று வரவில்லை.
வணக்கம் தமிழா செய்திகள்.
ஆகவே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் கொள்கை என்பது, அதாவது பதவிக்காக நாங்கள் விடுதலைக்காக அன்று போராடவில்லை.
அகில இந்திய காங்கிரஸ் அன்னை சோனியா காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, அகில இந்திய காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன ஆகியோரின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையின் ஆலோசனைப்படி தமிழ்நாடு ஆர்டிஐ பிரிவு தலைவர் கனகராஜ் தலைமையில் சேலம் மேற்கு மாவட்ட தலைவராக ஆர் கே என்கின்ற ரவிக்குமார் புதிதாக பதவி நியமனம் வழங்கினார்.
அதே போல இன்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி பதவிக்காக நாங்கள் போராட மாட்டோம். அதற்கு பதிலாக விட்டு கொடுக்கும் மனோபான்மை கொள்கை ரீதியில், சித்தாந்த ரீதியில் இன்றைக்கு பாசிச மத்திய மைனாரிட்டி பாஜக அரசாங்கம் ஆர்எஸ்எஸ்னுடைய சிந்தனைகளை தாங்கி இன்றைக்கு இந்திய தேசத்தை பிளவுபடுத்தும் விதமாகவும் அரசியல் சாசன சட்டத்தை அச்சுறுத்தும் விதமாகவும் ஜனநாயகத்திற்கு கேள்விக்குறியாக்க கேள்விக்குறியாக்கப்படுவதாலும் மத நல்லிணக்கத்திற்கு குந்தகம் விளைவிப்பதாலும் வெறுப்பு பேச்சு பேசுவதாலும் இந்திய பொருளாதாரத்தை தவறான பாதையில் எடுத்துச் செல்வதாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயமாக இந்திய தேசம் செல்வதாலும் மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பை பெருக்க வேண்டிய சித்தாந்தத்திலையும் அந்த கொள்கையில் ஈர்ப்புடைய அனைத்து கட்சிகளும் நாங்கள் கூட்டணி அமைத்து நல்லுறவோடு, அதாவது பாசிச கட்சியை பிஜேபியை எதிர்க்கின்ற கட்சிக்கு நாங்கள் எப்போதும் ஆதரவு கொடுப்பது எங்களுடைய கொள்கை ரீதியிலான சித்தாந்தமே தவிர எங்களுக்கு ஈரோடு கிழக்கு கிழக்கில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் தான் வர வேண்டும் என்று இது இல்லை.
உடன் மாநில துணைத் தலைவர் முகமது யாக்கூப், மாநில பொருளாளர் விஜய், மாநில பொதுச் செயலாளர் மோகன் ஆகியோர் இருந்தனர். பின்பு அவர் பத்திரிகையாளருக்கு பேட்டி அளித்தார்.
விட்டு கொடுப்பதில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுப்பதில் தான் எங்களுடைய நோக்கமே தவிர கட்சியை ப பதவி எடுப்பதில் எங்களுடைய நோக்கம் இல்லை. தலைவர் வந்து எங்கேயும் பொதுவெளியில் கேட்டதா எங்களுக்கு தகவல் இல்லை. இப்போ நீங்கள் தான் அந்த கேள்வியை கேட்குறீங்க. தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் ரொம்ப விளக்கமாக ஈரோடு கிழக்கு இன்றைக்கு அகில இந்திய தலைமை எடுக்கின்ற முடிவிற்கு கட்டுப்பட்டு ஈரோடு கிழக்கில் முதல் மனிதனாக திமுக அமைச்சர்கள் வருவதற்கு முன்பே அங்கு பிரச்சாரத்தில் இறங்கியிருந்தார். அது அனைவருக்கும் தெரியும். ஆகவே நீங்கள் கூறுவது தவறான கருத்துன்னு நினைக்கிறேன். ஆர்டிஐ துறை என்பது இன்றைக்கு தமிழக மக்களுக்காக சேவை செய்கின்ற ஒரு துறையை உருவாக்குறோம். இப்போ அந்த துறை அதாவது கடந்த நான்கு வருடமாக சிரமப்பட்டு நிறைய வேலைகளை நாம் செய்திருக்கிறோம். செய்திருக்கும் போது இன்றைக்கு செய்கின்ற நிர்வாகிகளுக்கு ஏற்பதாக பதவிகளை பரிமாறி தர வேண்டும். அதுதான் ஒரு ஆர்டிஐ தலைவருடைய நோக்கம். இப்போது ஒரே பதவி ஒரே ஒருவரிடம் மட்டுமே இருக்கக்கூடாது. அந்த பதவிகள் நாளடைவில் எல்லோருக்கும் சேர்ந்து சென்றடைய வேண்டும். அந்த நோக்கத்தினால்தான் நாம் தகவல் அறியும் சட்டத்துறையை கலைத்து மீண்டும் நல்ல நிர்வாகிகளை போடுகின்றோம். இந்த துணிச்சலான முடிவை நீங்கள் அதிமுக கட்சியிலோ அல்லது மத்திய மைனாரிட்டி பாஜக கட்சியிலோ எதிர்பார்க்க முடியாது. ஒரு மாவட்ட தலைவரை கூட இன்னைக்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, அவசர புயல் அறிக்கை நாயகன் அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு செய்ய முடியாது. ஏன்னா இன்னைக்கு தமிழக பாஜகவை நடத்துவதிலே யார் தலைவர் என்ற குழப்பம் இருக்கின்றது. இன்றைக்கு எச் ராஜா தலைவரா அல்லது வானதி சீனிவாசன் தலைவரா அல்லது புதிதாக மீண்டும் உருவெடுத்திருக்கின்ற தமிழிசை சவுந்தரராஜன் தலைவரா என்றே தெரியவில்லை. இவர்களையெல்லாம் மிஞ்சும் விதமாக நமது R S S Ravi, sorry R N Ravi governor தலைவரானே தெரியல. அவங்க கட்சிக்கு எங்க கட்சி, நான் இப்போ கேட்குறேன் இந்த நேரத்தில், அவங்களுக்கு இது போல கலைத்து விட்டு மீண்டும் எல்லோரையும் மாற்றி யார் யார் என்ன பணி செய்கின்றார்களோ அந்த தலைமைக்கு கடமைக்கு தலைமையினுடைய கடமைக்கு கட்டுப்படுகின்ற கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி.
அப்படி சொல்லுங்கள்.
அதாவது இன்றைக்கு இந்தியாவிற்கு பெரும் தலைகுனிவாக ஏற்பட்டிருக்கின்ற விஷயம், இந்திய வாழ் மக்கள் அமெரிக்காவில் வேலைக்காக போனவர்களை இன்றைக்கு கைதிகளைப் போல கைவிலங்கு போட்டும் கால் விலங்கு போட்டும் அமெரிக்க போர் விமானங்கள் மூலமாக இந்திய மண்ணில் இன்றைக்கு இந்தியர்களை தலைகுனிவு ஏற்படுத்தும் விதமில் விதத்தில் மாண்புமிகு மத்திய மைனாரிட்டி பாஜக பிரதமர் மோடி அவர்கள் செய்துள்ளது இந்தியர்களுக்கே அகில உலகத்திலும் இந்தியர்களுக்கு பெருத்த அவமானத்தையும், இந்திய குடியுரிமை இருக்கின்றோம், நாமெல்லாம் வாழ்கின்றோம், இந்திய குடிமகன்களாக நமக்கே ஒரு பெரிய தலைகுனிவாக இருக்கின்றது. நாம் என்ன கேட்கிறோம் என்றால், இந்த நேரத்தில் நீங்கள் வெளிநாடுகளில் அமெரிக்காவில் தொழிலுக்காக சென்றவர்கள், அவர்கள் எந்த தவறும் அங்கு செய்யவில்லை. அவர்களை மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் தனிப்பட்ட முறையில் எப்படி கௌதமாலா நாட்டைச் சேர்ந்த, கொலம்பியா நாட்டைச் சேர்ந்த ஜனாதிபதி அவர்கள் அவர்களுடைய பிரஜைகளை அவர்களுடைய சொந்த விமானங்களில் கௌரவமாக அழைத்து வந்தாரோ அதுபோல ஏன் அழைத்து வரவில்லை? இதற்காக மத்திய மைனாரிட்டி பாஜக அரசாங்கம் தலைகுனிய வேண்டும். அது மட்டுமல்ல, நாங்கள் கேட்கின்றோம், இந்த பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் ஆகிய நாடுகளிலே பாதிக்கப்பட்ட அகதிகளாக வாழுகின்ற பாதிக்கப்பட்ட அங்கே கிரிமினல்களாக குற்றம் சாட்டப்பட்ட இந்தியர்களுக்கு மறுவாழ்வு அளிக்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நீங்கள் குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தீங்க. அந்த குடியுரிமை கெஜ்ரிவால் அவர்கள் மீண்டும் நான்காவது முறையாக அரியணை ஏற முடியாமல் தேர்தலில் தோல்வியுற்றதுக்காக என்ன காரணம்னு கேட்குறீங்க. நான் முழுக்க ஒரு ஐந்து காரணங்கள். அதில் முதல் காரணம் என்னவென்றால், இன்றைக்கு தலைமை தேர்தல் ஆணையர் நியமனத்திலேயே கோளாறு. அதில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களை எடுத்துட்டாங்க. எடுத்தது ஒரு தவறு. இன்றைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை எடுத்துவிட்டு எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவருடன் சேர்ந்த ஒரு கேபினெட் அமைச்சரை வைத்து இன்றைக்கு அவர்கள் நியமனம் செய்தார்கள். அதற்காக அருண் கோயல் என்பவர் ஏற்கனவே ராஜினாமா செய்துவிட்டு வெளியேறிவிட்டார். இன்றைக்கு வரையிலும் அந்த சிதம்பர ரகசியம் தெரியவில்லை. அவர் எதற்காக ராஜினாமா செய்தார் என்று அருண் கோயல் அவர்கள் ராஜினாமா செய்ததை நாட்டு மக்களிடம் யாருமே தெரியப்படுத்தவில்லை. குறிப்பாக இந்திய அரசாங்கம் சொல்லல. அடுத்த கட்டம், இன்றைக்கு பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி இருப்பது என்னவென்றால், அவர்களோடு கூட்டணி வைத்திருப்பது சிபிஐ ஒரு கூட்டணி வைத்திருக்குது, இடி டிபார்ட்மெண்ட் ஒரு கூட்டணி இருக்குது, ஐடி டிபார்ட்மெண்ட் ஒரு கூட்டணி இருக்குது. இந்த நாலு கூட்டணி தான் இன்றைக்கு தேர்தல்களில் அவங்களுக்கு எதிர் துணை நிற்கிது. அதாவது மற்ற எதிர்கட்சிகளை தோற்கடிக்க தோல்வியடை செய்வதில் இவங்க தான் துணை நிற்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நல்லாட்சி தந்தால், அதாவது பி பாஜக அல்லாத ஒரு மாநிலத்தில் நல்லாட்சி கொடுத்தால் அவர்கள் ஆட்சி நடத்த விடாமல், அவர்களுக்கு நிதி கொடுக்க முடியாமல் கவர்னரை வைத்து பேரலல் அரசாங்கம் நடத்துவார்கள். அப்போது எந்த திட்டத்தையும் மக்களுக்கு கொண்டு செல்ல முடியாது. ஆகவே இப்போ டெல்லி மக்கள் ஒரு பெரிய குழப்பத்தில் இருந்தார்கள். அவர்கள் கடந்த ஐந்து வருடமாக எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியவில்லை. அவர்கள் அதற்கு பதிலாக அவர்கள் மீது லிக்கர் கேட் ஒரு கேஸ் ஒன்று போட்டு அவருக்கு துணையாக இருக்கின்ற எப்படி செந்தில் பாலாஜியை இங்கே குறிவைத்தார்களோ அதே போல அங்கே சிசோடியா அவர்களை முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்களை குறிவைத்து அவர்களை ஜெயிலில் அடைத்தார்கள். எந்த வேலையும் செய்ய முடியல. இப்போ அவருக்கும் கெஜ்ரிவாலும் ஆட்சி செய்ய முடியல, அவர் பேரையும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த கடந்த அஞ்சு வருஷமா எந்த ஆட்சியுமே செய்ய முடியல, எந்த நல்ல திட்டமும் செய்யல. இப்போ இது இது வந்து ஒரு புறம் இருக்க, இவர்கள் என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் நல்லாட்சி தரோம் அப்படின்னு ஃப்ரீ பீஸு. இப்போ கெஜ்ரிவால் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி என்னென்ன திட்டங்கள் வந்து நாங்கள் ஜெயித்தால் வெற்றி பெற்றால் டெல்லிக்கு செய்வோம் என்று கூறினார்களோ அதே திட்டங்களை இன்றைக்கு பாஜக காப்பி அடித்து அச்சடித்து ஒரு பொய்யான இன்றைக்கு மேனிஃபெஸ்டோவில் கொடுத்து அதன் மூலமாக மக்கள் ஏமாற்றப்பட்டு இன்றைக்கு ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு முக்கியமாக பாஜக டெல்லியில் ஜெயிச்சதுக்கு இன்னொரு காரணம் பார்த்தோமே ஆனால் அங்கே ஓவைசியை நிறுத்துறாங்க. ஓவைசி வந்து ஓட்டுக்களை இஸ்லாமியர்களுடைய தொகுதியில் உள்ள வாக்கு வங்கிகளை உடைக்கிறார். இன்னைக்கு அவங்க வாக்கு வங்கி உடைச்சதுனாலையும் அது ஒரு காரணமாகவும், அது மட்டும் இல்லாமல் மாநிலத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு தொடர்ந்து முட்டுக்கட்டையாக இருந்த காரண காரணத்தினாலும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி கடைசி நிலையில், அதாவது கெஜ்ரிவாலை எதிர்த்து நாங்கள் தேர்தல் களம் கண்டோம், அதாவது தேர்தல் தேதி அறிவிப்புக்கு பிறகு அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்றும் கட்சியை பிளவுபடுத்தி இன்றைக்கு கொடுக்க முடியாத வாக்குறுதிகளை, நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை காப்பி அடித்து பாஜக கொண்டு வந்ததினால் மக்கள் இன்றைக்கு ஏமாற்றப்பட்டு பாஜக பின் இருக்கின்றார்கள். கூடிய விரைவில் மக்கள் வந்து அவர்கள் என்ன பொய் சொல்கின்றார்கள் என்பதை அவங்க ஆட்சியின் வழியாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அது எதிரொலிக்கும். அது மட்டுமல்ல, ஜெயிச்சதுக்கு காரணம் என்ன காரணம்னா பட்ஜெட்டு. அவங்க போட்ட பட்ஜெட்டில் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ். பட்ஜெட்டில் வந்து மிடில் கிளாஸ்க்கு நாங்கள் பன்னெண்டு லட்சம் தரோம் அப்படின்னு டெல்லி வாக்காளர்களை மையப்படுத்தி அந்த அவங்கள அட்டாக் பண்ணால் ஓட்டு வரும் அப்படின்னு அவங்களுக்காகவே போடப்பட்ட பட்ஜெட். எப்படி பீகாரில் ஜெயிக்க வேண்டும் என்று பீகாருக்காக அவர்கள் சில நிதி திட்டங்களை சட்டங்களை கொண்டு வருகின்றார்களோ அதுபோல இன்றைக்கு டெல்லிக்கு நாங்கள் அந்த பன்னிரெண்டு லட்சம் அரசாங்க ஊழியர்களுக்கு கொண்டு வந்த சலுகைகள் மத்திய பட்ஜெட்டில் அதுதான் வந்து பாஜகவிற்கு துணை நின் நின்றிருப்பதாக நான் அறிகின்றேன். அது மட்டுமல்ல, முக்கியமாக மிக முக்கியமாக தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு உதவி செய்திருக்கின்றது. இன்றைக்கு நாற்பத்தாறு பர்சன்டேஜ் இன்னைக்கு அவங்க வாங்கியிருக்காங்க. அதே போல் இவர் கெஜ்ரிவால் கட்சி வந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கு. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஆறு பர்சன்ட் வாங்கியிருக்கு. இன்றைக்கு நாங்கள் ஆறு பர்சன்ட் கெஜ்ரிவாலோட சேர்ந்து இருந்தால் ஐம்பத்தி ரெண்டாயி இன்றைக்கு வெற்றி, இன்றைக்கு கெஜ்ரிவால் அவர்கள் முதல்வராக இருப்பாங்க. பாஜக ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. பட் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி எடுத்த கொள்கை முடிவு கூட ஒரு காரணமாக இருக்கலாம் என்று எதிர்க்கட்சிகள் இப்போது கூறி வருகின்றார்கள். எங்களை பொறுத்தவரையிலும் நாம் குற்றம் சாட்டுவோம், தேர்தல் ஆணையம்தான் முழு முதல் காரணம் அப்படின்னு நான் சொல்றேன். இன்றைக்கு தகவல் அறியும் சட்டத்தை இரண்டாயிரத்து ஐந்தில் அன்னை சோனியா காந்தி கொண்டு வந்து நாட்டு மக்கள்கிட்ட இப்போ டிரான்ஸ்பரண்ட்டாக அரசாங்க ஊழியர்கள் அரசாங்கத்திலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய பட்டா பிரச்சனை, transfer, name transfer, corporation water tan water tax, property tax எவ்வளோ கட்டியிருக்கோம், ஒரு டிரான் வெளிப்படைத்தன்மை அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் ஒரு வெளிப்படைத்தன்மை கொண்டு வர வேண்டும் என்று, லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று இன்றைக்கு தகவல் அறியும் சட்ட சட்டத்தை அன்னை சோனியா காந்தி அவர்கள் கொண்டு வந்தார்கள் ரெண்டாயிரத்தி ஐந்தில். எனக்கு இரண்டாயிரத்தி பதி பதினெட்டில் இந்த தகவல் அறியும்.